சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates. Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
தேசிய அரசியலில் கவனம் பெற கலைஞர் கருணாநிதிக்கு கொஞ்ச நாள் ஆனதாகவும், ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் வெற்றி பெற்ற உடனேயே தேசிய அரசியலில் கவனம் பெற்று விட்டதாகவும் அமைச்சர் துரைமுருகன் புகழாரம் சூட்டியுள்ளார். வேலூர் மாவட்டம் குடியாத்தத்தில் நாற்பத்தி மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அமைக்கப்பட்ட தரைப்பாலம் மற்றும் புதிய சாலையை நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் திறந்து வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மோர்தானா அணை இன்னும் இருபது நாட்களில் சிறிய சுற்றுலா தலமாக மாற்றப்படும் என்று தெரிவித்தார். தேசிய அரசியலில் கவனம் பெற கலைஞர் கருணாநிதிக்கு கொஞ்ச நாள் ஆனதாகவும், ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெற்றி பெற்ற உடனேயே தேசிய அரசியலில் கவனம் பெற்று விட்டதாகவும் அவர் புகழாரம் சூட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், கெங்கையம்மன் தரைப்பாலத்திற்கு தளபதி மு க ஸ்டாலின் பாலம் எனவும் பெயர் வைத்தார்.
ஒரு ஆடாமல் அசையாமல் போகிற படகு போல் இந்த அரசு எந்திரம் போய்கொண்டிருக்கிறது. இந்த எந்திரம் போய்கொண்டிருக்கிற இந்த எந்திரத்தில் அது தடுமாற வேண்டும் என்று பலர் கருதுகிறார்கள். அதுதான் இன்றைக்கு இருக்கிற நிலைமை. கலைஞர் அவர்கள் முதலமைச்சராகி கொஞ்ச நாள் கழித்த பிறகுதான் அகில இந்தியா அரசியலிலே அவர் தலைவரானார். ஆனால் தளபதி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு டெல்லிக்கே போகாமல் இருக்கும் பொழுதே அகில இந்திய தலைவரானார். பாட்னாவில் நடந்த கூட்டத்துக்கு அவர்தான் தலைமையேற்றப்பட்டார். அதற்கு பிறகுதான் மோடியை சந்திப்பதற்காக நாங்கள் போனோம். எனவே வேகமாக ஆத்திரம் காட்ட மாட்டார் ஸ்டாலின் அவர்கள். எதை சொன்னாலும் வாங்கி உள்ளே வைத்துக் கொள்வார். பிறகு நேரம் வருகிற பொழுது அதை சரியாக செய்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவர்.